இருக்காரு.
சிலையை இன்றைக்கு தந்தை பெரியார் அவருடைய சிலையை எனது அருமை சகோதரர்
காட்டுங்க, நம்மளும்
எடுங்க.
செல்ஃபி காட்டுங்க.
செல்
மிகப்பெரிய அளவிற்கு
லைவ் பாக்குறாங்களா?
கொள்கை வீரர் நம்முடைய பெருமான் எழுச்சி தமிழர் திருமாவளவன் பெரியார் அவர்கள், அதே போல புரட்சியாளர்
கூட்டம். யாரு ப்ரோ எது? இல்ல
என்ன தலைவர் காரா?
அம்பேத்கர் அவருடைய சிலையை
இல்ல,
காட்டுறோம்.
அமைத்து புதுப்பித்து புதிய
அதான் இதுல
இதாங்க இதானா?
பொலிவோடும் வலிவோடும் இன்றைக்கு சிறப்பாக செய்திருக்கிறார்.
இதான் இதான்
நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் நம்முடைய குடும்பத்து உறுப்பினருமான அருமை தோழர் செயல் வீரர்
இதான் இதாங்க.
கார்லாம்
க. அன்பழகன் அவர்களாவார்கள். எனவே இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி.
இது மாதிரி காரா இருக்கும், சொகுசு காரு.
இதிலே தந்தை பெரியாருடைய சிலையை திராவிடர் கழகத்தின் தோழர்கள் மிக முக்கியமாக முயற்சி எடுத்து பல தோழர்கள், குருசாமி போன்றவர்கள், தனகங்காதரன் போன்றவர்கள், கௌரவன் போன்றவர்கள் எல்லாம் இருந்து இங்கே ஒரு இது பழைய நோட்டீஸ் கல்வெட்டு செய்யக்கூடிய ஒரு செய்தி.
காரை மாத்தி.
இதிலே நான் மிக முக்கியமாக சோழன் போக்குவரத்து கழகத்தினுடைய பகுத்தறிவாளர் கழக சார்பில் 7/3/1990 சோழபுரம் கலியன் அவர்கள் மேடையில அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல வாய்ப்பு. அன்றைக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு இருந்தவர்கள் இப்போது நாங்கள் மீண்டும் புதுப்பித்திருக்கிறோம். என்றைக்கும் எங்களை ஒழித்து விட முடியாது, என்றைக்கும் இந்த கொள்கையை யாரும் அழித்து விட முடியாது. பெரியார் கொள்கையானாலும் அம்பேத்கர் அவர்கள் கொள்கையானாலும் ஆயிரங்காலத்து பயிர், இதை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. இதுதான் இன்றைய மிக முக்கியமான காலகட்டத்திற்கு தேவையான மாமருந்து. இங்கே ஒன்று வரவேற்புரை ஆற்றிய நம்முடைய அருமை சகோதரர் அன்பழகன் அவர்கள் சொன்னார், பெரியார் தமிழக தலைவர், அம்பேத்கர் இந்திய தலைவர் என்று. இரண்டுமே சரியான கூற்று அல்ல. இரண்டு தலைவர்களும் உலக தலைவர்கள். அவர்கள் இவரும் தமிழக தலைவர் அல்ல, அவருமே அகில இந்திய தலைவர் அல்ல. அதுக்கு உதாரணம் வேறெங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு வாரத்துக்கு முன்தான் ஆஸ்திரேலியாவிலே இருந்து 3 வார சுற்றுப்பயணம் செய்து பல முக்கிய நகரங்களிலே எல்லாம் சென்று பார்த்தேன். நடத்தினார்கள், கூட்டம் நடத்தினார்கள், பெருமளவிற்கு வந்தார்கள். எல்லா பகுதிகளிலும் சிட்னி பகுதியிலே தொடங்கி அதே போல பிரிஸ்பேன், அதே போல கேன்பர்ரா, அதே போல மிக முக்கியமாக மெல்பர்ன், அந்த கோல்டு போர்ட் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியம் இவை அத்தனையும் சென்று பர்த் உட்பட ஆஸ்திரேலியா கண்டம் முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிற அமைப்பின் பெயர் பெரியார் அம்பேத்கர் சிந்தனையாளர் வட்டம் என்பதுதான் ஆஸ்திரேலியா கண்டம் முழுவதும். ஏற்கனவே ஐரோப்பா கண்டத்திலே இருக்கிறது, அமெரிக்காவிலே இருக்கிறது, இங்கிலாந்திலே இருக்கிறது, இன்னும் அரபு நாடுகளிலே இருக்கிறது. எல்லா நாடுகளிலும் பெரியாரும் அம்பேத்கரும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லா நாட்டிலும் நல்ல பாதுகாவலர் இருக்கிறார்கள், நல்ல மருத்துவர்கள் இருக்கிறார்கள், சமூக நீதிக்கு அதற்குரிய வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் அடையாளம். ஆகவேதான் இங்கே மிக முக்கியமான ஒன்றை நம்முடைய சகோதரர் அன்பு அவர்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த புதிய பொலிவோடும் வலிவோடும் அமைத்திருக்கிற இரண்டு சிலைகளும் வெறும் சிலைகள் அல்ல, சீலங்கள். அவர்களெல்லாம் மறைந்து பல ஆண்டுகள், உருவத்தால் உடலால் மறைந்து பல ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அவருடைய படத்தை பார்த்தாலே ஆரியம் நடுங்குகிறது. ஆகவே தான் எந்த தலைவருக்கும் இந்த ஆற்றல் கிடையாது. மிக முக்கியமாக இன்னும் கேட்டால் சர்வசக்தி வாய்ந்த கடவுள்களையே திருடி கொண்டு போகக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் இவற்றை யாரும் நெருங்க முடியாது. காரணம், ஆனாலும் அதை நாங்கள் அணைத்து பார்ப்போம், அசைத்து பார்ப்போம், அசைத்து பார்த்தோம், அசைக்க முடியவில்லை. அணைத்து பார்ப்போம் என்று அம்பேத்கரிடம் நெருங்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த நெருக்கம் ஒருபோதும் அம்பேத்கரை அணைத்து அழித்திட இடம் கொடுக்க மாட்டோம் சொல்வதற்குத்தான் எங்கள் எழுச்சி தமிழர் போன்ற சகோதரர்கள் உறுதிய அந்த முழக்கத்தை, கொள்கை முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். ஏன் மற்றவர்களை விட எழுச்சி தமிழர்களை போன்றவர்கள் இவ்வளவு உற்சாகத்தோடு இருக்கிறார்கள்? பெரியார் வேறல்ல, அம்பேத்கர் வேறல்ல. அதைத்தான் இன்றைக்கு இந்த விழா காட்டிக் கொண்டிருக்கிறது. பெரியாருடைய சிலையை அவர் திறந்து வைக்கிறார், அம்பேத்கருடைய சிலையை நான் திறந்து வைக்கிறேன் சொன்னால் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். மிக முக்கியமாக ஏற்கனவே நாங்கள் பல நேரங்களிலே சொன்னோம், நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர், பெரும் சாதனைக்குரிய போக்குவரத்து துறை அமைச்சர், இந்தியாவிலேயே வேறு எந்த துறையிலும் மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்பு இல்லாத நம்முடைய குடும்பத்து வீட்டு பிள்ளைகள் இவர்களெல்லாம், அப்படிப்பட்டவர்கள் முன்னிலையிலே இது நடைபெறுகிறது. அதுபோல ஏராளமான தோழர்கள் எல்லா இயக்கங்களை சார்ந்தும் நேரமில்லாத காரணத்தால் ஒவ்வொருவரையும் தனித்தனியே நான் விழிக்கவில்லை, விழித்ததாக நீங்கள் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு இது ஏன் தேவை? ஒரு மருந்து ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு விஞ்ஞானி ஒரு இடத்திலே அதை துவக்கி இருந்தாலும் அது உலகம் முழுவதற்கும் நோயை போக்குகிறது, உலகம் முழுவதற்கும் அந்த மாமருந்து பயன்படுகிறது. அதுபோல அவர் மராத்தியத்திலே அதை உண்டாக்கி இருக்கிறார். தந்தை பெரியார் தமிழகத்திலே சுயமரியாதை இயக்கத்துக்கு உண்டாக்கி இருக்கிறார். உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லுகிறேன். முதல் இது இந்த ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நூற்றாண்டு விழா சுயமரியாதை இயக்கத்துக்கு இது. இதே காலகட்டத்தில் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நம்மிலே பலருக்கு வரலாறு சுயமரியாதை எழுச்சி வரலாறு வருகிற நேரத்தில் அதை சொல்வதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம். மிக முக்கியமாக அவர்களே எழுதியிருந்தார்கள், இந்திய அரசியல் சட்டம் என்று சொன்னால் அம்பேத்கர் அவர்கள் தேவைப்படுகிறார், அதற்கு எங்களை பயன்படுத்தி கொண்டு மற்ற நேரங்களிலே தூக்கி எறியக்கூடியதுதான் ஆரியத்துடைய புத்தி, சனாதனத்துடைய கையம் என்று மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்த இருவரும் தலைவருடைய தத்துவங்கள் தான் இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற மதவெறி, ஜாதி வெறி, தீண்டாமை வெறி, அதுபோல மூட நம்பிக்கை வெறி, பெண்ணடிமை வெறி, இவைகளையெல்லாம் ஒழித்து கட்டக்கூடியதற்கு இந்த இரண்டு தீர்வுகள் தான் உலகம் முழுவதும் நிற்கக்கூடிய தீர்வுகள். ஆகவேதான் அங்கே போகிறது. இங்கே நாம் ஒழிக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த சாதி, வர்ணாசிரம தர்மம், சனாதனத்தின் மூலமாக பரப்பப்படுகிற கொடுமைகள், இவைகளெல்லாம் இங்கே மட்டும் இல்லை. இங்கே இருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலே காவிகள் அங்கே போய் வர்ணாசிரம தர்மத்தை ஆஸ்திரேலியாவிலே உண்டாக்குகிறார்கள். அதை எதிர்த்துத்தான் அங்கே முழக்கங்கள் வந்திருக்கின்றன. அமெரிக்காவிலே கலிபோர்னியா பகுதிகளிலே சட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக சமூக நீதியை உண்டாக்குகிறார்கள். நாளைய தினம் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா என்ற மிகப்பெரிய நாள். அதைத்தான் நம்முடைய ஒப்பற்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் இந்தியாவிலே சாதனைக்கு மேல் சாதனை செய்து சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தார்கள். பெரியாருடைய பிறந்த நாள் விழா சமூக நீதி நாள், டாக்டர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் விழா சமத்துவ நாள் என்று மிக தெளிவாக எடுத்து சொல்லி உறுதிமொழியை சொல்லி எடுக்க வேண்டும் என்று. எனவே சமூக நீதியும் சமத்துவமும் எல்லோருக்கும் தேவை, எல்லா நாட்டினருக்கும் தேவை, எல்லா சமூகத்தாரும் தேவை. வேறு ஒன்றுமல்ல, யாரையும் வெறுப்பதல்ல, யாரையும் தடுப்பதல்ல. சமூக நீதியும் சமத்துவமும் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம். தந்தை பெரியார் இரண்டே வரிகளிலே இந்த தத்துவங்களை விளக்கினார்கள். அனைவருக்கும் அனைத்தும், அவ்வளவுதான். இந்த அனைவருக்கும் அனைத்தும். எனவேதான் இந்த அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவங்களை எல்லாம் நாடு முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கிற தலைவர்கள் இந்த தலைவர்கள்.